ஏமா, மல்லிகைப்பூ முளை என்ன விலை?
80 காசுமா.
கிழவு நம்ம வீட்டுக்கு தானே வரேன்னு சொன்னாரு, இவ எதுக்கு மல்லிப்பூ வாங்குறா? ஏமா 10 முழம் மல்லிப்பூ கொடு.
முட்டைக்கண்ணா நம்ம வீட்டுக்கு தானே வரணும், இவ எதுக்கு மல்லிகைப்பூ வாங்குறா? இந்தா முளத்துக்கு 1 ரூபா தரேன், 15 முழம் போடு.
இந்தாம்மா முழம் 1.25 ரூபான்னு 20 முழம் மல்லிப்பூ கொடு.
இந்த பாருங்க, என்கிட்ட இருக்கிறதே 10 முழம், யாரோ ஒருத்தர் வாங்கிக்கோங்க.
இத பாருமா, நான் தானே உங்ககிட்ட முதல்ல கேட்டேன், நீ எனக்கு தானே தரணும். கண்ட கண்ட கழுதிங்கள கேட்டா கொடுத்துறதா? படியேறி வம்புக்கு வர வக்கில்லாதவளுகெல்லாம் பஜாருக்கு வந்து பஜாரித்தனம் பண்ண பாக்குறாளுக. இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத.
இத பாரு, மூஞ்சுக்கு முன்னாடி விரலாட்டி பேசினா மூக்க பேத்துடுவேன்.
அடியே, ஏன் கையி நான் ஆட்டுவேன், உன் மேல பட்டா கேளுடி.
கேக்குறதா? இப்ப என்ன பண்ணுவ?
ஐயோ ஐயோ, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? இந்த கருவிங்கிற கழுத என் விரல புடிச்சு கடிச்சுட்டா. அடியே
ஏய், அங்க பாருடா, உங்க அம்மாவும் சித்தியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அடியே, என் புருஷனுக்கு நான் ஒருத்தி தாண்டி பொண்டாட்டி.
அம்மா, அம்மா,
என்னடி சொன்ன? பண்ணாம விட மாட்டேன்டி.
ஏங்க ஏங்க வேண்டாங்க.
நான் இருக்கும்போது நீ என்னடி சோடா குடிக்கிறது?
ஏய், என்ன அடிச்ச உன் கைய முறிக்காம விட மாட்டேன்.
அடியே, என் விரல கடிச்ச உன் பல்ல உடைக்காம விட மாட்டேன்டி.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா.
பாக்கலாடி அதையும்.
யோ, இந்த கட்டையில போறவா என் விரல புடிச்சு கடிச்சிட்டாயா பாரு.
இங்க காட்டு.
கெடுறி கைய. யோ, என் நெஞ்சில இவ அடிச்சுட்டாயா?
எப்போ எங்க காட்டு?
போயா.
கேட்டையா, அமைதியான குடும்பம்னு இப்பத்தானே சொன்னீங்க.
சம்பளத்தன்னைக்காவது சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா 1ஆம் தேதி ஆரம்பிச்சிட்டாளுங்க. 1ஆம் தேதி எப்படின்னா 31ஆம் தேதி நிலைமை யோசிச்சு பாரியா. மிஸ்டர் தேவர், இந்த கேஸை நீங்க டீல் பண்ணுங்க. எனக்காக ஐஜி காத்துட்டு இருப்பாரு, நான் வரேன்.
யோ, எங்க ஓடுற? நில்லு.
மாமா நீதான் மயிலக்கால, உம்மடியில நான் தான் தங்கமால.
யோ, பிஸ்கட் தின்னு பாப்பேன், நல்லா இருந்தாதான் காசு கொடுப்பேன்.
அட, நம்ம சோமனூர் மச்சான் மாதிரி இருக்கிறானே.
உன்னையெல்லாம் கடை வைக்க விட்டாதே. எப்பா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயப்பா, ஐயோ.
ஐயோ, ஏங்க எங்க சோமனூர் மாறுகண்ணு மாமன் நினைச்சு அடிச்சிட்டாங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
அட போயா, மறுநாடி அடிச்சு விட்டு மன்னிச்சுக்கங்கிறிய. என்ன கொல்றதுக்கு சதி பண்ணி திட்டம் போட்டே அடிச்சிருக்கியா நீ?
என்னது கொல்ல சதி பண்ணிருக்கனா? போனா வேலைய பார்த்துக்கிட்டேன்.
யோ, அடிச்சதுக்கு பதில் சொல்லிட்டு போயா.
சார், இருந்தாலும் நீங்க அடிச்சிருக்க கூடாது.
அது இல்லைங்க, நம்ம சோமனூர் மார்கண்ணு மாமனு நானும் ரொம்ப அந்யோன்யமா விளையாடுவோங்க, அதை நினைச்சு இப்படி அடிச்சிட்டாங்க.
ஐயோ அம்மா, யோ, என்ன நீ மறுபடியும் அடிச்சுட்ட உன்னை ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். நிறையா ஸ்டேஷனுக்கு.
யோ, கொசு மேல இருந்தாலே இதை விட பலமா அடிப்பேன். ஏதோ லேசா பட்டதுக்கு என்னமோ பெருசா பேசுறியா? High court, supreme court, police station. யோ, நிறைய ஸ்டேஷனுக்கு நிறையா நிறையா நிறையா.
ஐயோ அம்மா, அப்பா.